ஸோ அதை தான் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு வீடியோவாமான்னு கேட்டால், பிளாசோ பேண்ட் நான் ரொம்ப நாளாக தேடினேன். எனக்கு கரெக்டாக ஒரு அந்த பிரெத் இருக்கவே. ஆன் பண்ணியா?
இது பார்க்க ஸ்கர்ட் மாதிரியே இருக்கு.
அடே ஒன் பை ஒன் சூப்பர்.
அரை பகிட்டி முக்கா பகிட்டி முக்கா பகிட்டி ஒரு பகிட்டி வச்சு.
கலா கடைசி துணி துவைக்க போகிறா.
அகல்யா சொல்லுமா.
கலா
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. இன்னைக்கு வந்து நார்மலாக வீட்டில் உள்ள vlog தான் பார்க்க போகிறோம். பைப்பை தான் கேட்கல. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம மிஷினில் துணி போட்டாலும் கொஞ்சம் ஒரு சில ட்ரெஸ், இந்த மாதிரி புது ட்ரெஸ்ஸு, சாரீஸு, இந்த மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸு, அப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வந்து கையில் துவைச்சாதான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கும் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நாங்கள் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஒரு டைம் வந்து இப்போ நிறைய இந்த புது படம்லாம் ஏன் வந்துச்சுன்னா, நடுவில் கல்யாணம் அட்டன் பண்ணனால இவ்வளோ புது படம் அண்ட் ஷூட்டிங் வேறு கட்டினது, சாங் ஷூட்க்கெலாம் கட்டினது. ஸோ அதை தான் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு வீடியோவாமான்னு கேட்டால், ஸோ Evening டைம் நல்லா நாங்கள் பேசிக்கிட்டே ஜாலியாக பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டால் நீங்களும் பார்ப்பீங்களா கண்டிப்பாக. முன்னாடிலாம் மொத்தமாக கையில தான் அம்மாலாம் துவைப்பாங்க. இப்போதான் ஆச்சுங்களா? ஹாய் சார். அம்மாமா உன்னை வீடியோவில் தான் வர சொன்னாங்க. லூசு, வீடியோ உள்ள வாமான்னு சொன்னாங்க.
வீடியோ உள்ள போமான்னு சொன்னேன்.
வா,
நல்லா இருக்குது இது கிளாத்து.
நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த ஒரு பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா,
நான் அலசிட்டேன், கீழே போடுறேன்.
ஐயோ சாரிடி, பிளாசோ பேண்ட் இது.
நாயே
ஸோ இன்னைக்கு தான் வந்து வாங்கிட்டு வந்தோம் டி நகர்லேருந்து. ரேட் எவ்வளோடி? 300, 299.
நீ அந்த
நல்லா இருக்கு. ஸோ யூஸ் பண்ணி பார்த்தா இன்னும் எப்படி இருக்கு.
களஞ்சியம்ல எடுத்தது.
களஞ்சியம், டி நகர் களஞ்சியம்ல எடுத்தோம். ஆனால் இது ரெகுலர் ஸ்டாக் இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வரும் சொன்னார். பட் பிளாசோ பேண்ட் நான் ரொம்ப நாளாக தேடினேன். எனக்கு கரெக்டாக ஒரு அந்த பிரெத் இருக்கவே இருக்கவே இருக்காது. பட் இந்த பேண்ட் வந்து சூப்பராக பிரெத் இருந்துச்சு, அதனால எடுத்துட்டேன். அடுத்து என்ன போறேன்னா துவைக்க போகிறேன், அதை தான் பார்க்க போறீங்க. இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு என்ன சொல்லலாம், அம்மாவோட அக்கா அப்படி ஒருத்தவங்க வந்து அடையாறுல இருக்காங்க. முன்னாடி அம்மா அவங்க வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் வேலை செஞ்சதை தாண்டி இப்போ அக்கா தங்கச்சி ரிலேஷன்ஷிப் ஆயிட்டாங்க, அண்ணி அண்ணா ஆயிட்டாங்க.
அண்ணி அண்ணா
ஸோ அவங்க பேத்தியோட ஃப்ராக் இது. அவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க, அதனால பாப்பா கொடுத்தாங்க. நல்லா இருக்கு. ஸோ இதை ஜஸ்ட் நம்ம வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். முதலில் தண்ணீரில் போடவும். நான் ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், ஊற வைக்கிறதுக்குலாம் சோம்பேறித்தனம்.
நீங்கள் இதை காய போடவும்.
ஏ என்னடி வீடியோகிராஃபர் ஆன் பண்ணியா?
இது மாதிரியே இருக்கும் ஆக்சுவலா. இது பார்க்க ஸ்கர்ட் மாதிரியே இருக்கு.
கேமரா மறைக்கலையே. பத்திரம், போனு போட்டுறாத.
பார்க்குறேன், நான் என்ன எடுக்குது வீடியோ தானான்னு பார்க்குறேன். அம்மா அதெல்லாம் கரெக்டாக எடுக்கிறேன்.
ட்ரெஸ்ஸு காட்டு அழகா, அம்மா துவைக்கிறது காட்டு. பாருங்க, இந்த கரையை அம்மா எடுத்துட்டேன். அம்மா மட்டும் கூட அம்மா கரெக்டாக காட்டுவாங்க.
நான் கட்டுறேன்.
நீ காட்டுறியா?
அவளே அங்கே கீழே கூட இருக்காங்க பாரு. அது ஏதோ ஒரு டீக்கர் மாதிரி போட்டுருக்காங்க. குடும்பம்
ஆட்டி ஆட்டி காமிச்சா தெரியுமா பாக்குறவங்களுக்கு? அச்சோ,
அந்த நாக்குல அது என்னது?
ஏ தொடாத.
நானும் பண்ணுற சூழலை கழுவுற?
துணி வைக்கிறதுக்கு.
துணி வைக்க.
அப்படியா? ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க.
அனே உன் வீடு என்ன போஸ்ட் பண்ணல, போஸ்ட் பண்றேன் காலையில.
பத்தியா பப்பு, உன் ட்ரெஸ்ஸை துவைக்கிறாங்களா? சூப்பரா
காலைல என்ன வீடியோடி?
சூப்பரா இருக்கு உன்னோட கவுனு.
சமைச்சு நின்றே. நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா
எல்லார் வாயிலையும் எச்சுதான் வரும்.
எதுக்கு இந்த பாலத்துக்கு வந்து ஆச்சோ தள்ளி போ,
சோப்புல கை வச்சுட்டா பாப்பா. அகல் என்ன பண்ண? கை கழுவிட்டு வா பாப்பா, தூரம் வா.
அப்பாட்ட சொல்லுவேன் தள்ளி போ. ஹாய் சொல்லிட்டியா எல்லாருக்கும்? ஆ
ஹாய் சொல்லு, என்ன சொல்ல நினைக்கிறியோ சொல்லிட்டு போ.
நம்ம வீடியோல எல்லா வீடியோவும் பார்த்துருக்கீங்க.
ஆமா, எல்லா வீடியோவும் பாருங்க.
நேற்று ஒரு முடி வீடியோ எடுத்தோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு துணி வீடியோ தான் எடுப்போமே.
ஆ
செம்ம டைமிங். நேத்து முடி வீடியோ, இன்னைக்கு துணி வீடியோ.
பத்தியா அச்சுவ
என் பாக்யஸ்ரீ, என் பேத்தி என்ன டைமிங்ல என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறா.
ஐ ஐ ஐ ஐ.
செல்லக்குட்டி. கீழே இருந்தது மிதிச்சிட்டேன் கிளிப்பா.
சூப்பராமா பிங்க் ஆக்கிட்டேன்.
செம்மையா இருக்குல்ல இந்த ட்ரெஸ்ஸே, அழகா இருக்கு.
நல்லா இருக்கு. அச்சு பேண்ட்
சேர் மேலே போடுறி,
அறந்தா இருந்து ஆவா.
அப்புறம் காய வைக்கிறது எப்படி?
ஏம்மா இரும்பி இரும்பி துவைக்கிற?
அது சும்மா
அப்பயாச்சும் நான் துவைப்பேன்னு பாக்குறியா? துவைக்க மாட்டேன். நீ என்ன பிளான் போட்டாலும் நான் துவைச்சு போட மாட்டேன்.
இது எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது இந்த ட்ரெஸ்ஸை. அப்படியே ஒன் பை ஒன் போயிட்டு
அரை பகிட்டி முக்கா பகிட்டி ஆச்சு, முக்கா பகிட்டி ஒரு பகிட்டி ஆச்சு, ஒரு பகிட்டி ரெண்டு பகிட்டி ஆச்சு.
வழி வழி ஆயிடுச்சு. அதான் இன்னைக்கு இறங்கியாச்சு.
புடவை 4 புடவை 3 4 பிராசு.
வெள்ளை துணியெல்லாம் கையில் துவைச்சாதான் வெள்ளையா இருக்கும்.
நானும் வேலை செய்யறேன், நானும் வேலை செய்யறேன், நானும் வேலை செய்யறேன்.
நீ எப்பயும் தான் தங்கம் செய்கிற. நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா வேலை செய்வீங்க. அதாவது துணி துவைப்பீங்க, பாத்திரம் கழுவீங்க, சமைப்பீங்க,
அது நிறைய பேர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுமா, நிறைய பேர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுமா.
எல்லாம். இவ்வளோ துணி அலசி போட்டாச்சு பாருங்க, எவ்வளோ துணி.
ஏ தேவா இங்க வாடா. என்னடி சொல்றியா?
இன்னும் 2 துணி தான். எல்லாம் முடிஞ்சுதா சொல்லுங்க? எல்லா துணியும் துவைச்சிட்டிங்களா?
முடிஞ்சது.
கடுப்பேத்தி விட்டான்.
நீங்கள் எல்லா துணியும் அலசிட்டீங்களா? இன்னும் 2 துணி 4 துணி அலசணுமா? அவ்வளோதான். கடைசியாக கலா கடைசி துணி துவைக்க போகிறா.
அகல்யா சொல்லுமா?
Kala.agalya. ஓகேவா?
Kala.agalya.
இவ்வளோ துணி துவைச்சாச்சு, காய போட்டாச்சு. காய போடுற வேலை ஏன் வேலை? துவைக்கிறது Kala.agalya, அலசுறது அனுஷியா தேவா, காய போடுறது பொன்னி பாக்கியஸ்ரீ.
யாருக்கும் ஒரு பேர் இல்லை.
பொன்னி பாக்கியஸ்ரீனா என் பேரும் என் பேத்தி பேரும்.
போடா டேய் முதல்ல.
முடிஞ்சுதா? முடிஞ்சுதா?
கொஞ்சம் அதிகமான லோட் ஆயிடுச்சு இந்த முறை, முடியல.
ஏய், நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண.
துணி ஈரமாக இருக்கிறனால அப்படியே பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் தரையை தொட்டுவிடும் பொழுது கொஞ்சம் காத்தாருனா தான் அப்படியே கொடியெல்லாம் மேலே வரும், கீழே தொங்குது அப்படியே.
ஒரு வழியா துணியெல்லாம் துவச்சி காய போட்டு முடிச்சாச்சு. பொட்டு பார்த்தீங்களா, என் பொண்ணு கரெக்டாக பர்பிள் கலர் எனக்கு எடுத்து வச்சிருக்கா. ஃபேஸ் கொஞ்சம் டேன் ஆகுமா இருக்கணும், மறுபடி எதனா ஒரு பட்டி டிங்கரிங் பார்க்கணும். ஸோ நம்ம வந்து பார்லர்லாம் போக மாட்டோம், ஃபுல்லாக ஹோம் ரெமெடி தான், வீட்டில் பண்ணுறது தான். ஆல்ரெடி நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ அடுத்து நான் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் ஃபேஸ் பேக் போனால் கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் வரேன்.
உன் மூஞ்ச மட்டும் காட்டுறீங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.